யாருப்பா அது துள்ளாத மனம் துள்ளும் படத்துல வர ருக்குவா அது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய நிறைய ரசிகர்கள் செம்ம ஷாக்கா இருக்கிறாங்க. காரணம், நடிகர் சிம்ரன் அவர்கள் தான் இந்த ஒரு வீடியோவை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவை பார்த்து நிறைய பேர் பா அப்படியே இருக்காங்களேப்பா, கொஞ்சம் கூட சேஞ்சஸே இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிரமித்து இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க. நடிகை சிம்ரன் அவர்கள் நைன்டிஸ்ல அப்படி பயங்கரமான ஒரு ஹீரோயினா வலம் வந்தவங்க தான். இப்போ இந்த நிலையில அவங்க கொஞ்ச நாட்கள் வந்து சினிமாவில் நடிக்காம அப்படி கொஞ்சம் கேப்பும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு கம்பேக் கொடுக்குற மாதிரி தான் சப்தம் படத்தினுடைய ஷூட்டிங்ல தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வீடியோ தான் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதுல பார்க்கும் பொழுது அப்படியே கிட்டத்தட்ட துள்ளாத மனம் துள்ளும் கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய அந்த கலெக்டர் ருக்குவா வந்து மாறி வருவாங்களே, அதே மாதிரியான ஒரு கெட்டப்ல இருக்காங்க. கூட எந்த விதமான சேஞ்சஸுமே இல்லை, இவங்களுக்கு வயசே ஆகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் கூட சேர்ந்து துள்ளாத மனம் துள்ளும் படம் நடித்து கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷங்கள் கிட்ட ஆகுது. இருந்தாலும் அவங்களுடைய இளமை அப்படியே மாறாம அவங்களுடைய எனர்ஜி லெவலும் மாறாம அப்படியே இருக்கு அப்படின்னு பல ரசிகர்கள் அவர்கள் இப்போ சிம்ரன் அவர்கள் குறித்தும் பேசிட்டு இருக்காங்க. நடிகை சிம்ரன் அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.